எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறையில் விதைக்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தருமபுரியில பாமக சௌமியா அன்புமணி அவர்கள் தோத்ததற்கு முக்கிய முக்கிய காரணம் திமுகவா இல்ல விடுதலை சிறுத்தையா அப்படின்ற கேள்வி எழுந்தா நான் நேரடியாகவே சொல்லுவேன், விடுதலை சிறுத்தை தான் இன்னைக்கு தருமபுரியில பாமக வந்து பார்த்தீங்கன்னா தோத்ததற்கு மிக முக்கிய ஒரு காரணமா இங்க வகிச்சிருக்கு அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்ற விஷயத்த நான் தருமபுரி எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்பட்ட தொகுதியாக தருமபுரி எம்பி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் பாமக முன்னிலை வகிச்சிச்சு, எத்தனை தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக முன்னிலை வகித்தது அப்படின்ற விஷயத்தை தான் நாம இந்த காணொலியில வெளிப்படையா பேச போறோம். அது மட்டும் கிடையாது, நாம எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோத்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் நான் இந்த காணொலியில வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா தருமபுரியில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி தொகுதிக்குள்ள இருக்கு. ஒன்னு பாலக்கோடு, ரெண்டு பெண்ணாகரம், மூணு தருமபுரி, நாலு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பிரெட்டிப்பட்டி, அஞ்சு அரூர், ஆறு வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டது தான் எம்பி தொகுதியாக தருமபுரி நிக்குது. அப்படி ஆறு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வகித்தும், மீதி மூன்று தொகுதிகளில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வகித்து இன்னைக்கு வெறும் இருபத்தோராயிரத்தி முந்நூறு ஓட்டு வித்தியாசத்துல திமுக வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணமாக அரூர் தனி சட்டமன்றம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலமாக யாருக்கு மாறி இருக்கு அப்படின்னா திமுகவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு இந்த நேரத்திலேயே நான் சொல்லிக்க விரும்புறேன். கடந்த முறை பாமக அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோத்ததற்கும் அரூர் தொகுதி தான் மிக முக்கிய காரணமா வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சது. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோத்ததற்கு மிக முக்கிய காரணமாக அரூர் தனி சட்டமன்றம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. என்ன ஏதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நாம வெளிப்படையா எல்லாத்தையும் பார்த்துருவோம். முதல்ல பாலக்கோடு தொகுதியில பாமக அறுபதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க. டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி குறைந்தபட்சமாக பதினோராயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்ல திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கோடுல வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்கு. அடுத்தபடியாக பெண்ணாகரத்தை பொறுத்த வரைக்கும் பாமக தான் லீடிங்கு.
எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கு. ஸோ நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட். இந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கோடுல திமுக வாங்கின பதினோராயிரம் ஓட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் பண்ணிட்டோம். அடுத்ததா தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமக வாங்கியிருக்கு. திமுக அறுபத்தாறாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. ஸோ நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமக அதிகப்படியாக வாங்கியிருக்கு. இப்படி கம்பேர் பண்ணும்போது நாம ஒரு பதினாலாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்று தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்ததா பாப்பிரெட்டிப்பட்டியில எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமக வாங்கியிருக்கு. திமுக எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. இதில் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம அதிகப்படியாக வாங்கியிருக்கோம். இப்படி கம்பேர் பண்ணும்போது பாமக ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ஓட்டுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்ல நேற்று நின்னுச்சா இல்லை அப்படின்னு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இருபதாயிரம் ஓட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்ல நின்னுச்சு. அதற்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி நம்ம கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா போனதற்கு மிக முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அரூர் தனி சட்டமன்றம் தான். இதுல பாமக வாங்கியிருக்கிற ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டு தான். ஆனா திமுக எண்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. குறைந்தபட்சமாக பாமகவை விட திமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா வாங்கியிருக்காங்க. எப்படி முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு. சோ இருபதாயிரம் ஓட்டு கழிச்சா கூட இருபதாயிரம் ஓட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பாமகவோட வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்க்கு போயிட்டாங்க. அடுத்தது மேட்டூர் தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா திறந்த பின்னாடி மேட்டூர்ல வந்து பார்த்தீங்கன்னா பாமக அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. அதே சமயம் திமுக அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருபத்தோராயிரத்தி முந்நூறு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வாங்கி இன்னைக்கு திமுக வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணம் அரூர் அரூர் பகுதியில் இருக்கிற அரூர் சிட்டிக்குள்ள இருக்கிற ஆல்மோஸ்ட் அரூர் சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூகத்துடைய ஓட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தையுடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு களமா வந்து பார்த்தீங்கன்னா அரூர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த தொகுதியில அவுட் அண்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதோடைய பிம்பமா இன்னைக்கு நாம தோத்திருக்கோம். அதே போல இதே அரூர் சட்டமன்ற தொகுதியில ஏடிஎம்கே தனிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நின்னதுனால அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாற்பத்தாறாயிரம் நாற்பத்தாறாயிரம் அப்படின்றது வன்னியருடைய ஓட்டுகளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதிமுக சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்கு செலுத்ததுனால பாமகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தாம வந்து பார்த்தீங்கன்னா அரூர் சட்டமன்றத்தில் விட்டதுனால இன்னைக்கு பாமக தோத்திருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அரூர் தனி சட்டமன்ற தொகுதி தான். அங்க திமுக வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு, பாமக வாங்கியிருக்கிற ஓட்டு நாற்பத்தாறாயிரம் ஓட்டு, நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக திமுக வாங்கி லீடிங்க்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நாம கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பாமக தலைமையோ பாமக பொறுப்பாளர்களோ மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா சட்டையரே பண்ணிக்கிறது கிடையாது. தோத்துட்டு தோத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைய முடியாது அப்படின்னு மீண்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்றிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உட்காந்துக்கிட்டு இந்த சாதி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இதை பண்ணுது அதை பண்ணுது, சாதி தான் மிகப்பெரிய குறை, சாதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மிக முக்கிய காரணம், பாமக தோத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி தான் காரணம்னு நாம என்னத்தான் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் சமூகத்தையே குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சமூகத்தில் இருக்கிற யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை அரவைக்கணும் அரவணைக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா வராம போயிடும். அதனால பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பதிவு செய்யறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். இன்னைக்கு தருமபுரியில் தோத்ததற்கு மிக முக்கிய காரணம் விடுதலை சிறுத்தை தான், பறையர் சமூகம் தான் அப்படின்னு என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியும். இதை நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காம போனாலும் இதுதான் உண்மை. வன்னியருடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை வாக்காளரோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வாங்கிட்டு போயிடுச்சு. அவங்க நாம் தமிழர் வாங்காம இருந்திருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை வாக்காளர்களுடைய ஓட்டுக்களை தருமபுரியில வன்னியருடைய வன்னியர் பசங்களுடைய ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாமக கவர்ந்திருந்தா கண்டிப்பா இன்னைக்கு நாம பாமக அங்க ஜெயிச்சிருக்கோம். ஏன் ஜெயிக்காம போச்சு அப்படின்னா வன்னியர் சங்கத்தை மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்க பாமக தலைமை விரும்பலை அப்படின்னு தான் என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியும். குறிப்பா இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு வன்னியர் சங்கத்தை மிகப்பெரியதாக கட்டமைக்கணும் அப்படின்ற எண்ணம் அறவே கிடையாது. அதோடைய பிம்பமாக முதல்நிலை வாக்காளர்களாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்குமே முதல்நிலை வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு தான் வன்னியர் பசங்களும் பொண்ணுங்களும் ஓட்டு போட்டு இருந்தாங்க. அந்த வாக்குகள் முழுக்க முழுக்க இன்னைக்கு நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டான். அதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தோல்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையும் உறுதியா மாறினதுக்கு வன்னியர் சங்கம் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியோடு இல்லாமல் போனதற்கு ஒரு காரணமாக நான் இந்த நேரத்தில் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க விரும்புகிறேன். நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கங்க, இதுதான் உண்மை. இந்த உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு நாம உணர்ந்து ஒற்றுமையோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை சிந்தனையோட அனைத்து கட்சியில் இருக்கிற வன்னியர்களும் உட்கார்ந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம என்னைக்கு யோசிக்கிறோமோ அன்னைக்கு தான் நாம மிகப்பெரிய ஒரு ஏறுமுகமாக பாமகவுடைய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். இல்லாம போச்சு அப்படின்னா தொடர்ந்து வன்னியர் சமூகத்தையே வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நம்மளால அடைய முடியாது, அடைய முடியாது, அடைய முடியாது. பாமக தோத்ததற்கு மிக முக்கிய காரணம் பறையர் சமூகத்துடைய வாக்குகள். அந்த வாக்குகள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விழவே விழாது. அதே போல மைனாரிட்டி ஜாதிகளா இருக்கிற சில சாதிகளும் திமுகவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்திருக்காங்களே ஒழிய பாமகவுக்கு ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில வாக்கு செலுத்தல. அந்த வாக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துதான் நம்மளுடைய தோல்வியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பரிசா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இனிமேலாவது பாமக தலைமை யோசிச்சு எல்லா விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொறுப்பாளர்களை நியமிச்சு வன்னியர் சங்கத்தை கட்டமைச்சு இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வச்சு முதல்நிலை வாக்காளர்களாக இருக்கிற வன்னியர் பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி பெற செய்து மீண்டும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்னு எல்லார்கிட்டையுமே சொல்லிக்க விரும்புகிறேன், தலைமைக்கிட்டையும் கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.